G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். சாது மாதிரி குணமும் உணர்ச்சி வசப்பட்ட மனசும், அதாவது உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்பட்ட மனசும் உடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாகவே அமையும் எதிர்பார்க்கலாம். என்னப்பா ஜென்ம குரு இருக்கு, உங்களுக்கு வந்து பத்துல சனி இருக்கு, பூர்வ புண்ணியத்துல கேது இருக்கு அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையும் வேண்டாம். ஏன்னா கடந்த சில மாதங்களா நீங்க இழந்த தைரியத்தை இந்த மாதம் நீங்க பெறுவதுதான். ஏன்னா உங்களுடைய தைரியஸ்தானத்துல செவ்வாய் நீசம் பெற்று வக்கரம் பெற்ற காரணத்தினால உச்ச பலத்தை கொடுப்பதனால உங்களுக்கு அளவு கடந்த தைரியம் ஏற்படும். அந்த தைரியத்தினால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப எளிதில் எதிர்கொள்வீங்க. எதிர்கொள்றதுனாலையும் உங்களுக்கு உங்க குடும்பத்துடைய சப்போர்ட்டு, அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து நிறைய இந்த மாசம் கிடைக்க இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க மகிழ்ச்சிகரமா காணப்படுவீங்க. ஆனா வேலை விஷயம்னு வரும்போது உத்தியோகத்துல உங்களுக்கு மேலதிகாரியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே பணி புரியறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு ஏற்படுறது கஷ்டம். அதனால உங்களுக்கு இப்ப வேலை பளு கூடும். சொந்த தொழில் பண்றவங்கள ஃபேன்சி ஸ்டோரு, ஹோட்டலு, அதுக்கப்புறம் வந்து இன்டீரியர் டெக்கரேஷனு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு பணிச்சுமை கூடும். இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயம் கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு இது லாபகரமான மாசம். கணவன் மனைவி உறவு நிலைன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவியுடைய உறவு நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கு. அதுல எந்த குழப்பமும் கிடையாது. ஸோ மகிழ்ச்சிகரமா இந்த மாதம் வந்து செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அல்லது வெளியூர் சம்பந்தப்பட்ட தொழில் நிமித்தமா போறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். பிள்ளைகளுடைய கல்வி நிலையை பத்தி நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுடைய கல்வி நிலை ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அவங்க அவங்க வந்து சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து தான் அவங்க போவாங்க. அவங்க வந்து தெளிவாகவே இருப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனால் பிள்ளைகளுக்கு வரன் பார்க்குற குடும்பமாக இருந்தா, ரிஷபராசி குடும்பக்காரங்களாக யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாசம் அதுல வந்து பெரிய வாய்ப்புகள் இல்லை, தடை தாமதங்கள் தோன்றலாம். உடல்நிலை அப்படின்னு பார்க்கும்போது, உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயம்னு பார்க்கும்போது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இந்த மாதம் வந்து உடல்நிலை முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். பெரிய அசௌகரியங்கள்லாம் எதுவும் ஏற்படாது. அதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தாயார் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் தந்தையுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. அது வந்து அதிகமாக அஜீரண கோளாறு காரணமாக இருக்கலாம். அதனால ஃபுட் பாய்சன் ஆகாம பார்த்துங்க.
புத்தக நிலையம் நடத்துறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்குறவங்க, அல்லது கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில்களை பார்க்குறவங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரெட்டிப்பு லாபம் கிடைக்கலாம். அது சம்பந்தப்பட்ட தொழிலில் இருந்தால் கூட உங்களுக்கு எதிர்பாராத வருமானங்கள் அதுல வந்து ஏற்படலாம். இதுதான் இந்த மாசத்துடைய ரிஷபராசிக்குரிய சிறப்பு பலனா நம்ம எடுக்கணும். சாதகமான தினங்கள் உங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கும். அந்த தினங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச் சரியாகவே இருக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு கெடுதலான தசாபுத்தி இருந்தா அந்த சாதகமான தினங்கள்ல கூட தடை தாமதங்கள் ஏற்படும். ரிஷபராசிக்குரிய பாதகமான தினங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதகமான தினங்கள்ல நீங்க வந்து நல்ல தசாபுத்தி இருந்தா அந்த பாதகமான தினங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது கெடுதலான ஒரு தசாபுத்தியில இருக்கிறவங்களுக்கு அது பொருந்தாது. அதனால இந்த தினங்கள்ல ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு செய்யணும். ஸோ சந்திராசிரம தினங்கள்ல நீங்க வந்து வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். உறவு சம்பந்தப்பட்ட உறவு முறைகள்ல குறிப்பா சகோதர சகோதரிகள் உறவு முறைகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையோட பேசணும். அது அனாவசிய சண்டைகளை வளர்க்காம இருக்கிறதுக்கு உதவும். இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை கூட்டிக்கிறதுக்கு நீங்க செய்யக்கூடிய வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குருவோட ஜீவ சமாதிகளுக்கு போகிறது, வாராகி வழிபாட்டுல ஈடுபடுறது நல்லது. முருகனோட வழிபாட்டுல ஈடுபடுறதும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கோவில்கள்ல அது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நீங்க வந்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் விளையும்.